வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். இது ஒரு சீத்தா, அதான் காய் பிடிச்சிருக்கு. இதான் முந்தி வீடியோ போட்டேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அப்போ நட்ட பேபி சன்ரோஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா அமர் லில்லி. பாருங்க, இந்த அமர் லில்லி கிழங்கு ரெண்டு கிழங்கு இருக்குது. இதை நடுவோம் வாங்க. இது ஒரு அழகான பூச்செடி, அப்படியே ஸ்பீக்கர் மாதிரி கலர் கலராக பூக்கும். அப்புறம் இது ஒரு அழகான கலரு. இந்த ரெண்டு கிழங்கு கிடச்சது, இதை நடுவோம் வாங்க. இது கிழங்கு அப்படியே இந்த ஒரு கிழங்கு வச்சாவே அதில் அப்படியே நிறையா கிழங்குகள் வந்துடும். பாருங்க, இப்போ ஏற்கனவே குழி போட்டு வச்சுருந்தேன், மழை தண்ணி வச்சுருக்கேன். நட்டு தண்ணி விடுவோம். பாருங்க, நட்டு தண்ணி விட்டாச்சு. வாங்க, ஒன்றா நட்டாச்சு. ஒன்றா நான் அடுத்த ஒரு இதில் நடுவோம். இங்கே குழி போட்டிருக்கேன், இதில் நடுவோம். இன்னும் நட்டு தண்ணி ஊற்றாச்சு. இன்னும் அப்படியே நல்லா தழுத்து வந்துடும். இதுலேயே நிறையா கிழங்குகள் வைக்கும். இப்படி அமர் லில்லி நட்டு அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இது ஒரு அழகு பூச்செடி. தண்ணி நிறையா தேவைப்படாது, கொஞ்சம் கொஞ்சம் விட்டால் போதும். அதிகம் விட்டால் அந்த கிழங்கு அழுகிரும். இதுலேயே பக்கத்தில் பக்கத்தில் கிழங்கு வந்து பூ பூக்கும். அனைவரும் இதை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.